என்ன தேடிட்டு இருக்க நீ?
வா இப்படிங்க வா, அங்க என்ன இருக்கு பாரு.
என்ன இருக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அது எறும்பு.
அங்க காலாண்டு என்ன இருக்கு தொலைவா. எது எறும்பு? காலாண்டு இருக்குது எறும்பா?
எறும்புமா? ஐயோ
என்னடி இதெல்லாம்? ஆ
என்னது இது? ஐயோ, எவ்வளவு சொன்னாலும் நீ கேட்கவே மாட்டியா நீ?
radha, உன்னை கொலை பண்ணிடுவோம் radha. நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருந்த நான் என் மேலே பழி போட்டுனுக்கிற.
என்ன கொலை பண்ணிடுவ?
அங்கங்க போய் பாரு. நீ வீட்டுக்கு பொண்ணு வருதுன்னா இப்போ அம்மாங்க அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. தெரியலம்மா, எங்கன்னா படுக்க விடுறாங்க. என்னடி பண்ணிட்டு இருக்க? கடவுளே, என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னம்மா ஏன் தூங்கும் போது கத்திட்டே இருக்க?
யார் தூங்கும் போது கத்துறாங்க? ஆ, என்ன வேலை செஞ்சிட்டு இருக்க நீ?
ஏம்மா இது வேற டிஸ்டர்பன்ஸாவே இருக்கு. கொஞ்சம் அசந்து கீழே படுத்தேன், அது பொறுக்கலையா உனக்கு?
எது இது நீ அசந்து கீழே படுக்கிறது? பீரோ திறந்து விட்டு
பீரோ நான் திறக்கலமா.
எதுக்கு துணியெல்லாம் எடுத்து கீழே போட்டு வச்சுக்கிற புடவையெல்லாம்?
ஐயோ, இது எப்படி வந்துச்சு கீழே?
ஆ, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. தன்னால கால் முளைச்சிட்டு வந்துச்சு. எங்கன்னா நிம்மதியா படுக்க விடுறியா கொஞ்ச நேரம்னா?
நிஜமாடி நான் என்ன பண்ண இப்ப கத்திட்டு இருக்கேன்?
ஆ
நானும் இது யார் திறந்தது? இந்த வீட்டுல ஒரு பொருள் கூட உருப்படியா வச்சிருக்க மாட்டேற மணி, உன்ன மாதிரியே வேஸ்டா இருக்கு.
ஆமா ஆமா, என்ன மாதிரி
இப்ப கொஞ்சம் கண்ணு அசந்து கீழே படுத்துட்டேன். சரி நீ மட்டும், உனக்கு மட்டும் தான் இருக்கு பெட்டு.
தோச்ச துணியெல்லாம் பீரோல இருக்கிற துணியெல்லாம் எடுத்து போட்டு கீழே போட்டுன்னு பார்த்துன்னு இருந்த.
நான் எதுக்கு எடுக்கணுமா? அது எப்படி கீழே விழுந்துச்சுன்னு எனக்கு தெரியாது.
நீ எடுக்க மாட்டதான், நீ எடுக்கவே மாட்ட, நீ எதுவுமே எடுக்க மாட்ட, விடு.
உன்னை தூங்கிட்டு தானே இருக்க சொன்னாங்க. அப்ப யார் எழுந்துச்சு வர சொன்னாங்க உன்னை?
எதுக்கு என்ன தூங்க வச்சுட்டுங்கிற நீ? அப்போ வந்து ஆ ஆ
நான் தூங்க வைக்கிறேன், உன்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நான் கீழே படுத்தேன். அதுக்கு போய் நீ என்ன பண்ணன்னு எனக்கு கேக்குற?
நீ பா பேசுறதும் சரியில்லை. ஆ, எங்க என் மூஞ்ச பார்த்து பேசு.
ஐயோ, ஓயாமலாம் அந்த மூஞ்ச பார்க்க முடியாது.
இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
இங்க பாரு, என் மூஞ்ச பார்த்து பேசு. நான் உன்னை பெத்தவ. நீ எந்தெந்த நேரத்துல என்னென்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும்.
வேணா radha,
மூஞ்ச மேல கிட்ட காட்டாதம்மா, பயமா இருக்குமா. என்ன கொடுத்தாங்க வேணான்ற?
துணியெல்லாம் எடுத்து கீழே போட்டு போட்டு வச்சுக்கிறான்.
இது எப்படி என்கிட்ட வந்துச்சுன்னு எனக்கே தெரியலையே.
ஆமா ஆமா, உனக்கு எதுவுமே தெரியாதுதான்.
இப்ப என்ன நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு இப்படி எழுந்து கத்திட்டு இருக்க நீ?
கம்முன்னு இரு, சும்மா எது பாரு. இப்ப எதுக்கு இந்த துணியெல்லாம் கீழே எடுத்து புடவையெல்லாம் எடுத்து போட்ட? நீ முதல்ல அதை சொல்லலாம்.
நான் எடுக்கலமான்னு சொல்லிட்டேன்.
நீ எடுக்கலன்னா
எலி கிளி ஓடி இருக்கோம்.
எப்படியே பீரோக்குள்ள போய் எலி போய் திறந்து விட்டுச்சு.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசப்படாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
என்ன இப்ப என்ன தேடிட்டு இருக்கப்ப நீ?
வா இப்படியா வா, அங்க என்ன இருக்கு பாரு.
என்ன இருக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அது எறும்பு.
அங்க காலாண்டு என்ன இருக்கு தொலைவா? எது எறும்பு? காலாண்டு இருக்குது எறும்பா?
எறும்புமா? ஐயோ
என்னடி இதெல்லாம்?
என்னது இது? ஐயோ எவ்வளவு சொன்னாலும் நீ கேட்கவே மாட்டியா நீ?
radha உன்னை கொலை பண்ணிடுவோம் radha. நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருந்த நான் என் மேலே பழி போட்டுனுக்கிற.
என்ன கொலை பண்ணிடுவ?
அங்கங்க போய் பாருடி, வீட்டுக்கு பொண்ணு வருதுன்னா இப்போ அம்மாங்க அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. என் நான் தான் பொண்ணு வரானா அப்படியே பயந்து சாக வேண்டியதா இருக்கு. வர்றப்பெல்லாம் எதிரா ஒண்ணு லவுட்டிட்டு போறேன்.
எதுக்கு பயந்து சாகுற?
இந்த பாரு, கொஞ்சம் நேரம் கண்ணு அசந்து படுக்க முடியுதா?
என்ன பாரு,
எவ்வளவு வேலை பண்ணி வச்சிருக்கிற பாரு.
இதுக்கு யார் காரணம்? தவியா தவிச்சுக்கிட்டு இருந்த நீதானா?
இன்னும்
போன டைம் வந்து உன் தம்பி இது சார்ஜர் தூக்கின்னு போயிட்ட. அதுக்கு முன்ன வந்து உன் தங்கச்சி இது ரிங்க தூக்கின்னு போயிட்ட.
தூக்கிட்டு போயிட்டேன்னு சொல்லக்கூடாது, எடுத்துட்டு போனேன்னு சொல்லணும்.
ஆ ஐயோ, இதுக்கு இது வேற பேரு.
ம் ஆமா எடுத்துட்டு போனா
செய்யறதெல்லாம் இந்த மாதிரி வேலை. உன் அப்பன் புத்தி தானே உனக்கு இருக்கும்.
பின்ன உன் புத்தியா இருக்கும். அம்மா
என் புத்தி இருந்தாதான் பிரச்சனையே இல்லையே.
நானே பாரு, இன்னும் இவ்வளவு காஸ்ட்லியான பேக்ல உன் நாத்த பிடிச்ச துணியெல்லாம் எடுத்து வச்சிருக்கிய உள்ள.
வேணாம், கழுத்தை புடிச்சு போட்டுருவேன்.
யாரு
நிஜமா சொல்றேன். இது இது நாத்தம் பூச்ச பேகு, இது நாத்தம் பூச்ச பொடியா உனக்கு?
யாரு கிட்டது யாரு கிட்ட இந்த வெள்ளாணி பண்ணிட்டு இருக்க?
யார் பண்ணது?
பெரிய ஊர்ல இல்லாத புடவை மேடம் வச்சிட்டு இருக்காங்க, இத நாங்க தூக்கிட்டு போறோம்.
ஆ தூக்கிட்டு என்ன வேலை செய்யற தெரியுமா?
ஒரே நாத்து அடிக்குது. என்னதான் வச்சிருக்க அந்த பீரோக்குள்ள?
ஆ இப்பதான் தெரியாது நீ, அப்புறம் எப்படி நாத்தம் அடிக்குது?
பீரோ திறந்தாலே நாறுது, ஒரே நாத்தம். இருந்த நாத்தத்தை வேற நான் தூக்கிட்டு போறேனா?
எப்படியாப்பட்ட புடவை இதெல்லாம், எவ்வளவு ஒரு புடவை இதெல்லாம் எடுத்து என்ன பண்ணி வச்சிருக்கிற பத்தியா?
மா அப்படி போயிடுமா. நான் ஒண்ணும் இந்த புடவை எடுத்து கட்டின்னு கட கல்யாணத்துக்கு போறதுக்காக எடுக்கல,
வேற என்ன பண்ண போறா?
நானே பக்கெட்டு கூட வாங்கலான்னு எடுத்துட்டு போலான்னு இருக்கேன். இதை வேற இந்த நாத்த முடிச்ச புடவை வேற கட்டிட்டு போறாங்களாம். போறியா அப்படி?
பத்து ரூபா பாக்கெட்டுக்காக என் புடவை எவ்வளவு பெரிய காஸ்ட்லியான புடவைங்க இதெல்லாம் எங்க மாமியார் கொடுத்தது.
ம் காஸ்ட்லி
எடுத்து இதெல்லாம் உனக்கு பக்கெட் வேணுமா? பத்து ரூபா பக்கெட்டுக்கு?
ஃபுல்லா நைன்டி கிட்ஸ் புடவை, நைன்டி கிட்ஸ் புடவை. இதெல்லாம் யாரு கட்டுவா? ஆ இதெல்லாம் என் ரேஞ்சுக்காக இதெல்லாம் தொட்டு கூட பார்க்க கூடாது, என் பக்கத்துலயே இருக்க கூடாது.
radha செய்யறத செஞ்சுட்டு நீ பாரு சார், நீ பண்ண தப்ப நிரூபிக்கிறத பாத்துனுக்குற.
ஒரு தப்பும் நான் பண்ணல.
இப்ப என்ன புடவை எடுத்ததுக்கு ஏன் இப்படி கத்திட்டு இருக்க? என்னதான் பண்ண போற இந்த புடவை எல்லாம் வச்சுக்கிட்டு வயசான காலத்துல?
ஆ, நான் செத்தா எடுத்துன்னு போய் குழியில போட்டு கொளுத்த போறீங்க.
செத்தா கூட கொளுத்த போறது போற கிடையாது.
எதுக்குதான்? ஆ, எடுத்துன்னு போய் என்ன பண்ண போறாங்க? நான் போன பின்னாடி உங்களுக்கு தானே அது.
ஏன் ஒரு ரெண்டு நைட் இருந்தா பத்தாதா உனக்கு? இந்த புடவை எல்லாம் எதுக்கு வச்சிருக்க?
ஆமா, வெளியே போறப்பெல்லாம் கூட நைட்டிலே போயிடுறேன்.
பக்கத்து வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்கிறாக்காவே என்ன விட இருபது வயசு ஜாஸ்தி. அவங்களே அப்படி ஸ்டைல் பண்ணும்போது நான் இதெல்லாம் போட்டா என்ன?
ஒரு பெத்த தாயை பார்க்க வர ஒரு நாள் ஒரு புடவை வாங்கிட்டு வந்து இந்தாம்மா ஒரு தீபாவளிக்கு இந்தா பொங்கலுக்கு இந்தான்னு கொடுத்துருக்கியா?
போ அப்படியே.
இங்க இருக்கிற புடவைய நவுத்தின்னு போறதுக்கு தான் பாக்குறேன்.
உனக்கு எது அம்மா? அப்புறம் இந்த புடவை எல்லாம் எனக்கு இல்லாம வேற யாருக்குமா வச்சிருக்க நீ?
ஏன் உன் தங்கச்சி எல்லாம் எதுவுமே இல்ல,
எல்லாம் தங்கச்சியே கொடுத்துட்டா நான் என்ன பண்றது?
எல்லாத்தையுமே குடுக்குறேன்னு சொன்னாங்க.
அப்ப என்ன பெத்துக்கவே இல்லையா நீ?
ஆஹ், தூக்கின்னு வந்தேன் வெளியே வந்து.
எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு, நீ அதை தான் பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன்.
radha கொழுத்த நிஜமா சொல்ற கையை எல்லாம் உடைச்சிடும்.
உண்மையாவே நீ உண்மையா நீ என் அம்மாவா?
எப்ப பாரு நீ என்ன பேசிட்டு இருக்க நீ? ஆ, போய் பாரு, போ உங்க அப்பனை போய் கேளு.
கண்டிப்பா அதை நான் செக் பண்ணியே ஆகணும். ஒரு பொண்ணுக்காக ஒரு புடவை கூடமா கொடுக்க மாட்டே நீ?
என்னென்ன எடுத்து வச்சிருக்க பாரு, பாக்ஸ் நகை பாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறா. இதுல இருந்து என்ன எடுத்துற?
ஒரு அம்மாவோட பொருளை ஒரு அம்மாவோட பொருளை பொண்ணு எடுக்கிறதுக்கு உரிமை கிடையாதா? ஆ,
அம்மாவுடைய பொருளை பொண்ணு எடுக்கிறதுக்கு உரிமை இருக்கு. அது எப்படி எடுக்கணும்? அம்மா இருக்கிறப்ப வந்து எடுக்கணும், தூங்க வச்சுட்டு எடுக்கிறது கிடையாது.
ஏன் எனக்கு உரிமை இல்லையா? நீ தூங்குனா கூட எடுத்துட்டு போக கூடாதா?
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
என்ன மேல நீ பாசமே இல்லல்ல கொஞ்சம் கூட.
இந்த பாரு, சும்மா அழுது அழுது சாதிக்காத, பண்றதெல்லாம் முள்ள மாதிரி வேலை.
இனிமே நான் உன் வீட்டு பக்கமே வர மாட்டேன். இந்த புடவை எல்லாம் கட்டி நீயே அழ.
ஆஹ், நானே அழறேன் போ. இந்த பாரு,
இனிமே உன் வீட்டுக்குள்ள காலை வச்சா என்ன ஏன் ஏதுன்னு கேளு. புடவை புடவை கூட விட்டு தர மாட்டேன் ஒரு பொண்ணுக்காக.
சரி வா, சரி வா இங்க வாண்டேன்.
அதான் போ, நான் வர முடியாதனால.